ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஷ்ட்ரபாஷாவில் வந்து Chennai city August twenty twenty ஃபோருக்கான important and expected questions பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ட்ரிச்சி சபாவுக்கு போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து ராஷ்ட்ரபாஷா இதுக்கெல்லாம் வந்து சென்னை சிட்டியோடது கேட்டிருந்தீங்க important and expected questions. So அதனால் இப்போ வந்து இதை அப்லோட் பண்ணுறேன். இது உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள். எல்லாருமே தயவுசெய்து நல்லா படிங்க. இன்னும் வந்து ஒன் மந்த் கூட இல்லை இல்லையா? ஸோ தயவுசெய்து இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணி நல்லா படிங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பத்திய. நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் அப்படியே செக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பத்தியில் சாஹ், அப்புறம் தேர்டு ஒன் சுக்கு துக், அப்புறம் சிக்ஸ்த்து பாரத் கி நாரி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து ராஷ்ட்ரபாஷாவோடது எல்லாமே பத்திய, கத்திய, ஏகாங்கி, கஹானி எல்லாமே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. எல்லாத்துக்குமே வந்து நம்ம today is a good day இந்த யூடியூப் சேனலில் வந்து எல்லாத்துக்குமான தனித்தனியான பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே போட்டிருக்கோம். ஓகேவா? கொஷின் ஆன்சர்ஸு, இஆர்சி, சாரான்ஷு எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து கத்தியில் இது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். சபியதா கா ரகசிய, தேர்ட் தக்ஷின் ஆஃப்ரிக்கா மே காந்திஜி, ஃபிஃப்த்து கோவிட் நைன்டீன், அப்புறம் சிக்ஸ்த்து சுவாமி விவேகானந்த். அப்புறம் ஏகாங்கியில் வந்து ரீடு கி ஹட்டி, ஷஹித் ஜல்காரி பாயி. அடுத்து கஹானியில் வந்து பரீட்சா, ஹார் கி கீத், பாஞ்ச் மினிட். நெக்ஸ்ட்டு ஜீவனியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், அப்புறம் ரவீந்திரநாத் டாக்கூர், லால் பஹாதூர் சாஸ்திரி. நிபந்தில் வந்து ஸ்திரீ சிக்ஷா, சிக்ஷா கா மாத்தியம், சமய கா சதுபயோக், கணதந்திர திவஸ், அப்புறம் பிரமன். ஓகேவா? அடுத்து கஹாவத்தேன் இருக்கும் இல்லையா, அந்த ப்ராவப் மாதிரி கொடுத்து அதுலேருந்து நாம் சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுத சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது லோகோக்தியா ஆர் கஹாவத்தேன். ஃபஸ்ட்டு ஒன் ஈத் கே சாந்த். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த்து கபி காடி, ஃபிஃப்த்து குவா பியாசே, அடுத்து எயித்து மரி காய், நைன்த் ஒன் ஹீரேக்கி. ஓகேவா? இது எல்லாமே தான் வந்து இம்பார்ட்டன்ட். கிராமர் முதற்கொண்டு எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.